ஏற்கனவே உங்களுக்கு உண்மை போதிக்கப்பட்டிருக்கிறது, சத்தியம் போதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சத்தியம் என்னன்னு உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். தேவனுடைய வார்த்தை என்னன்னு தெரியும். இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரியும். ஆனா தெரிந்தே நாம் அந்த காரியங்களை செய்யும் போது அவரு இடர்ல என்ன செய்றார், முன்னாடி வைக்கிறாரு. அப்போ அவங்க மேல பிதாக்களும் பிள்ளைகளும் குடியானவனும் அவனுக்கு அடுத்தவனும் ஏகமா இடருண்டு அழிவாங்க. காரணம், அவங்க அதை நம்பினாங்க. கேள்வி, எசேக்கியேல் 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல, அதற்காக பிதாவாகிய தேவனை குற்றப்படுத்த முடியுமா? அவர்கள் எதிலே இடறினார்கள்? அவர்கள் இடறுவதற்கு காரணமாக இருந்தது என்ன? எசேக்கியேல் 7:19, தங்கள் வெள்ளியை தெருக்களில் எறிந்து விடுவார்கள், அவர்களுடைய பொன் வேண்டா வெறுப்பாயிருக்கும். கர்த்தருடைய சினத்தின் நாளிலே அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை விடுவிக்க மாட்டாது. அவர்கள் அதனால் தங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்குவதும் இல்லை, தங்கள் வயிறுகளை நிரப்புவதும் இல்லை. அந்த வார்த்தை கவனிங்க, அவர்கள் அக்கிரமமே அவர்களுக்கு இடரலா இருந்தது. யாராவது குற்றப்படுத்துவீங்களா? யோசுவாவே, நீ ஏன் அந்த புறஜாதியை வச்ச? மோசேயே, அந்த ஏன் புறஜாதியை வச்ச? தேவனே, அந்த ஏன் அந்த கனியை வச்ச நடுவுல? அதெல்லாம் வச்சதுனால நாங்க இடறி போயிட்டோம் சொல்லுவீங்களா? சோதனை. ராஜ்யத்திற்குள் இடரல்கள் இருக்கும், இருக்கும். அன்பான தேவனுடைய பிள்ளைகள் ஜாக்கிரதையா இருந்திருக்கணும், தேவன் சொல்றதை கேட்டிருக்கணும். அப்போ காரணமா இருந்தது அங்க போதித்தவனையோ யோசுவாவையோ மோசேயோ பிதாவையோ குற்றப்படுத்த முடியாது. அவர்கள் அக்கிரமமே அதுக்கு இடரலா இருந்துச்சு. நீங்க என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? இல்ல இவங்க தான் இடர் பண்ணிட்டாங்க, அவங்க தான் இடர் பண்ணிட்டாங்க காரணமா சொல்ல முடியுமா? என்ன ஒரு முந்தின பாடத்துல சொன்னீங்க, துணிகரமா இடர் பண்ற பெற்றோரா இருந்தீங்கன்னு சொல்லி. தேவன் எவ்வளவு பிரிச்சு பேசுறாரு பாருங்க, எவ்வளவு அருமையா விளக்கி சொல்றார். தேவன் தம்முடைய வார்த்தைகளை உங்களுக்கு கொடுக்கிறார். நன்மையும் தீமையும் கொடுத்தார். இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கிறார். அவங்களுக்கு நன்மை என்னதென்று சொல்லிட்டார். அப்ப தீமை ஏன் தெரிந்து கொள்ளணும்? தெரிந்து கொண்டதினாலே தான் அவங்களுக்கு இடர்ல காரணமா இருந்துச்சு. இப்ப நீங்க யாரை குற்றப்படுத்துவீங்க? இயேசு சொன்னாரு, நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீங்க கேட்டீங்கன்னா போ சொன்னார்னு அர்த்தமா? உபாகமம் 13 கள்ளத்திற்கதையை வச்சாரு, தேவனை நீ வச்சதுனாலதான் இடறிட்டேன்னு சொல்ல முடியுமா?
நாங்கள் ஒழுங்கா 32,000 பேர் வந்திருப்போம், தேவனை சும்மா பரீட்சை வச்சு வீணா எங்களை விரட்டி விட்டீரு அப்படி சொல்ல முடியுமா? நாம் ஞானவான்களா? நமக்கு நன்மையும் தீமையும் வைக்கப்பட்டிருக்கிற நன்மை இன்னதென்று தெரிந்து கொள்ளுன்னு சொல்லியிருக்காரு. ஆகையினாலே நாம தான் கவனமா இருக்கணும். இடரலை அவர் வைக்கிறார். எப்படி வைக்கிறாரு பாருங்க. மனுஷனை கொண்டு வந்து அவனை சண்டை மூட்டி விடலை செய்யல. இன்றைக்கு இருக்கிற காரியத்தை நான் பின்னாடி பேச போறேன். தேவன் செயலின் மூலமாக செஞ்சாரா அல்லது வார்த்தையின் மூலமாக செஞ்சாரா? அந்த வார்த்தையை பொய்யை நம்புகிற மக்களை அனுப்பினார். ஆமா தானே? யார் பொய்யை நம்புறாங்களோ அவங்ககிட்ட அவங்கள கொண்டு வந்தார். அவங்க இவங்க யாரு அவங்க யாருன்னு கண்டுபிடிக்க தெரியல. கள்ளத்தனமான மக்கள் யாரு, அந்த அனானி யாரு, எரேமியா யாரு தெரியல அவங்களுக்கு. தெரிஞ்சிருக்கணுமா வேண்டாமா? ஆனா எரேமியா விட அங்க பொய் தீர்க்கதரிசனம் சொல்ற மக்களை தான் இந்த மக்கள் விரும்பினாங்க. அப்ப தேவன் என்ன சொல்றாரு? அந்த பதரை வந்து அவர் பாக்கெட்ல வச்சுக்கிற விரும்புறாரா? களஞ்சியங்களை வச்சுக்கிற விரும்புறாரா? அந்த பதரை கொண்டு வந்து சும்மா வச்சு சபை கூடங்களை வெறும் பணத்தினால் நிரப்ப விரும்புறாரா? அது தேவனுக்கு தேவைப்படும் நினைக்கிறோமா நம்மோ? இல்ல இந்த பொய்யான மக்கள் மூலமாக அநீதியான வர்ற பணத்தினால சபை கூடங்களை கட்டலாம்னு நினைக்கிறாரா? தேவனுக்கு அது எதுக்கு? ஆத்துமா, இருதயம், மனம் முக்கியம். பாருங்க. அப்படியானால் இந்த மனிதன் உங்களுக்கு பொய் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா, பொருளாசைன்னு சொல்லி. அப்படி இருந்தா ஏன் அந்த எரேமியா அந்த மக்களுக்கு வாங்கி வைக்கிறதுக்காக ஏன் அவங்கள விரட்டி விடுற அளவுக்கு ஒரு போதனை பண்ணணும்? தேவையில்லையே. பொய்களை நம்புறதுனாலதான் அந்த பொய்யை உங்களுக்கு கொடுத்தாங்க. பொய்களை நீங்க நம்பலைன்னா பொய்யை உங்களுக்குள்ள கொடுக்கவே முடியாது. ரோமர் 6:16 நீங்க மனப்பாடமா வச்சுக்கோங்க. நீங்க எதை தெரிந்து கொள்றீங்களோ அது கீழே அடிமையா போயிடுவோம். அப்போ காரணமானது அவர்கள் அக்கிரமமே அவர்களுக்கு இடரலாய் இருந்தது. அப்ப பிதாவானவர் மனிதனின் பொல்லாத இருதயத்திற்கு சாத்தானுக்கு அனுமதி அளிக்கிறார். சாத்தான் மேலும் அதிகாரம், சாத்தான் மேலும் அதிகாரமும் கட்டுப்பாடும் உடையவராய் இருக்கிறது யாரு? தேவன் தான். மனிதன் இருதயத்தை கட்டுப்படுத்துறவர் யாரு? தேவன் தான்.
ரோமர் 9ஆம் அதிகாரம் 30-31 பிதாவானவர் இயேசுவை குறித்து என்ன சொன்னார்? இயேசு இதை செய்தாரா? ரோமர் 9:30-31. இப்படி இருக்க நாம் என்ன சொல்லுவோம்? நீதியை தேடாத புறஜாதியார் நீதியை அடைந்தார்கள், அது விசுவாசத்தினாலாகும் நீதியே. நீதி பிரமாணத்தை தேடின இஸ்ரவேலரோ நீதி பிரமாணத்தை அடையவில்லை. ஏன்? எதுக்காக? என்ன நடந்துச்சு அங்கே? ரோமர் 9:32-33 எண்ணத்தினால் என்றால் அவர் சொல்றார், அதுக்கு விளக்கம் தர்றார். எதனால அப்படி போயிட்டாங்கன்னா, எதுக்காக அடைய முடியாம போயிட்டாங்கன்னு சொன்னா அப்படின்னு சொல்றார். ஆமாவா இல்லையா? அவர் எண்ணத்தினால் என்றால் அதில் இல்லை, நான் சொல்றேன் பாருன்னு சொல்லக்கூடாது, நீங்க கேட்கவும் கூடாது. எண்ணத்தினால் என்றால் அவர்கள் விசுவாசத்தினால அதை தேடல, நியாயப்பிரமாண கிரியினால தேடினாங்க. நிறைய பணம் கொடுத்தா போதும், அங்க போதிக்கிற மோசேயை வாயடைச்சிடலாம், யோசுவாவை அடைச்சிடலாம், அந்த பரிசேயர் சதுசேயரை அடைச்சிடலாம். ஆமா உண்மை, மோசேயை யோசுவாவை அடைக்க முடியாது, பரிசேயரையும் சதுசேயரையும் அடைச்சிட முடியும். ஆனா மோசேயை போன்ற, யோசுவாவை போன்ற, காலேபை போன்ற விசுவாசமுடைய மனிதர்களை அந்த கிரியினால வாய் அடைக்க முடியாது. அதுக்கு ஒரு கோலம் சம்மதிக்க மாட்டாங்க. நீங்க கோடி கோடியா கொடுத்தாலும் சம்மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தெரிந்து கொண்டது விசுவாச அடிச்சுவடு, கிரியைக்காக அல்ல. அந்த விசுவாசத்தை எத்தனை மனிதர்கள் வந்தாலும் தேவன் அவங்களோட இருக்கிற வரைக்கும் அசைக்க முடியாது. அவங்க தெரிந்தெடுத்துக் கொள்வதை தேவன் அவங்களை வைத்திருக்கிற வரைக்கும் நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. பாருங்க, நம்ம நினைக்கிறோம், ஆச்சரியப்படுறோம். சில நேரங்களில் சில மனிதங்க ஆச்சரியமா சொல்றாங்க, ஆச்சரியம்னே சொல்றாங்க. ஏன்னா அப்படியானா அந்த மனிதங்களை எப்படி எண்ணிருக்காங்க பாருங்க, அற்பமா எண்ணிருக்காங்க. சாதாரண சோதனையில தோத்து போவாங்கன்னு நினைக்கிறாங்க. இவங்க எப்படி பலவானா இருக்க முடியும், எப்படி இருக்க முடியும் பாருங்க. அப்படி இன்னும் தேடுறாங்க. இவன் அதையும் வாங்க காணோம், எங்கிருந்து இவருக்கு பணம் வருது, அதையும் யோசிக்கிறாங்க. பாருங்க, தேவன் அதை செய்தார். எண்ணத்தினால் என்றால் அவர்கள் விசுவாசத்தினால் அதை தேடாமல் நியாயப்பிரமாணத்தின் கிரியினாலே தேடினபடியால் அதை அடையவில்லை, இடறுவதற்கான கல்லில் இடறினார்கள். இப்போ இவங்களே இடறிட்டாங்களா, இல்ல தேவனே இடரும்படி செஞ்சாரா? பாரு, இது அவங்களுக்கு முன்னாடி வைக்கிற சோதனை. பாருங்க, நம்ம ஒன்று பொய்யை விசுவாசிக்கத்தக்கதான ஒரு சோதனை அழிந்து போறது, அதுலேயே அவங்க பொய்யை விசுவாசித்து போவாங்க, அது தற்காலிகமான அழிவா கூட இருக்கலாம். பிறகு தேவன் மீட்பார். இன்னொரு சோதனையானது வெளிப்படையா இருக்கு, அவங்க சோதிக்கப்படுகிறாங்கன்னே வைக்கிறார்.
எப்படி வைக்கிறார் நம்முடைய காரியம். நானே ஒரு மனிதனை அனுப்பி நேரடியா அவன் போய் கன்னத்துல போய் அடி, அதை நான் தேவன் செஞ்சாரா? அதாவது இயேசு செஞ்சாரா? ஒரு மனிதனை போய் அனுப்பி நேர நீயே போய் அடி அப்படி சொன்னாரா? தேவன் செஞ்சார். இயேசு செஞ்சாரா? இயேசு ஒரு வார்த்தைகளை வைத்து செய்தார். வார்த்தைகளை முன்வைக்கிறார். பாருங்கள், இதை நீங்க பகுத்து பார்க்கணும். முன்னான காலங்களில், கிறிஸ்துவுக்கு முன்னான காலங்களில் தேவனுடைய செயல்பாடுக்கும் கிறிஸ்துவை அனுப்பின பிற்பாடு கிறிஸ்துவனுடைய செயல்பாடுக்குள்ள வித்தியாசத்தை பாருங்கள். கிறிஸ்து ஒரு மனிதனை அனுப்பி நேரடியான ஒரு தாக்கத்தை அவரே இப்ப சொல்லிட்டாரா? வார்த்தைகளை கொடுக்கிறார். இன்றைக்கு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுந்த பிற்பாடு அந்த அதிகாரத்தையும் குழப்பிக்கிட வேண்டாம். பாருங்கள், இயேசு மாம்சத்தில் இருக்கிற காலங்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். உயிர்த்தெழுந்த காலங்களை பற்றி பேசவில்லை. உயிர்த்தெழுந்த பிற்பாடு நடக்கிற காலங்களை நான் இப்பொழுது பேசவில்லை. சிலுவைக்கு முன்னான பிதாவினுடைய செயல்களை பற்றி நான் பேசவில்லை. அதுக்கு முன்னாக பேசினேன். பாருங்கள், அப்ப சொல்றாரு, நீதிப்பிரமாணத்தை தேடின இஸ்ரவேலரோ நீதிப்பிரமாணத்தை அடையவில்லை. ஏன்? இடறுவதற்கான கல்லில் இடறினார்கள். யார் செஞ்சது இத? ரோமர் 9:33. இதோ இடறுவதற்கான கல்லையும் தவறுதற்கான கன்மலையும் சீயோனிலே வைக்கிறேன், அவரிடத்தில் விசுவாசமாயிருப்பவன் எவனோ வெட்கப்படுவதில்லை என்று எழுதியிருக்கிறபடியாயிற்று. விசுவாசிக்கிறவங்க இடருவாங்களா, இடற மாட்டாங்களா? அந்த கல்லு இடறுவதற்கான கல், ஜீவனுக்கு ஏதுவான கல். இயேசுதான் பத்தி பேசுறாரு. பாருங்க, பேதுரு நிருபத்தெல்லாம் பார்ப்போம். யாரு அதில் இடறினாங்க? அவர் சொல்றதை நீங்க பாக்குறீங்களா? சொல்றேன். 1 பேர் 2:7. ஆகையால் விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேறப்பெற்றது. ஒரே கல்லு விலையேறப்பட்டது, இடறுவதற்கான கல். இது நம்ம செயல் மூலமா நடக்கிற ஒரு காரியம். கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூலைக்கல்லாகிய அந்த கல் இடறுவதற்கு ஏதுவான கல்லும் விழுதற்கு ஏதுவான கண்மலையும் ஆயிற்று. எதுக்கு இடறாங்க? திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாக இருந்து இடறுகிறாங்க. 1 பேர் 2:8. பின்னாக இந்த வசனத்துக்கு நம்ம வருவோம்.
அப்படியானா இந்த பாடத்தை நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா பேச வேண்டியிருக்குது. அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நாம பேசணும். அவர் பிதாவானவர் வச்சிருக்கார். யார் விசுவாசிக்கிறாங்களோ, யாரு ஆகாது என்று தள்ளுறாங்களோ, யார் விசுவாசிக்கிறாங்களோ, யார் கீழ்ப்படியாம போறாங்களோ, இந்த கல்லே இடர்வுக்கு எதுவான கல்லா இருக்கு. என்ன எப்படி அர்த்தம் புரிஞ்சுக்குவோம் பாருங்க. எபிரேயர் 1:1-3 படிச்சீங்கன்னா சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்கிறவரா இருக்கார். ரோமர் 11ஆம் அதிகாரம் 7-12 இஸ்ரவேலர்கள் இடறி போனதற்கு இயேசுவை குற்றப்படுத்துவார்களாம். இயேசுவே, நீ ஏன் இடருக்கு எதுவான கல்லா இருக்க, அப்ப நான் என்ன செய்வேன், எப்படி ஜீவனா வருவேன்னு கேட்கிறோமா? புத்தி இல்லாத பிள்ளைங்க. பிதாவை குற்றப்படுத்துவார்களா? பிதாவே நீ தான் அனுப்பி இந்த வேலையெல்லாம் செய்யற, புத்தி கெட்ட பிள்ளைங்க. அவர்களுடைய தவறுதலா அதை வைத்து தேவன் தம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றினாரா? யாரு உண்மையானவங்க, யாரு பொய்யானவங்க, யாரு தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறவங்க, யாரு பொய்யை நம்புறவங்க? இதை நீங்க இன்றைய வரைக்கும் போடுறது ரொம்ப ஈஸிங்க. அதுக்காக நம்ம காலர் தூக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓ இதெல்லாம் பாரு செய்யறோம் பாரு அப்படிலாம் பெரிய காரியம் கிடையாது. பொய்யை நம்புறவங்ககிட்ட பொய்யை போட்டா அவன் நம்ப போறான். அவனுக்கு ரெண்டு பணத்தை கொடுத்தா அவன் கேட்டுட்டு வாலாட்ட போறான். பாருங்க, இது மாதிரி நடக்குது, இது மாதிரி நடக்குது. இது மாதிரி ஆபிரகாம் காலம் தொடங்கி, மோசேனுடைய காலம் தொடங்கி, நெகேமியா எஸ்றா காலம் தொடங்கி நடக்கலையா? பரிதானத்துக்கு மக்கள் விலை போகலையா? யார் அதை விரும்புகிறார்களோ அதற்கு விலை போவார்கள். அவர்களை வச்சு பொய்யை பரப்பலையா? இயேசு உயிர்த்தெழுந்தது போய் களவா திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லலையா? சொல்லுவது ரொம்ப ஈஸி, ரொம்ப சுலபம். பொய்க்கு பிதா சாத்தான் தானே. அதுக்கு அனுமதி கொடுக்கும்போது எவ்வளவு சுலபம் அது. கேள்வி இனிமே தான் அது வரும். நான் அதுக்கு காரணமா இருக்கேனா? எந்த வகையில எப்படி காரணமா இருக்கிறேன்? அவர் செய்த பிரகாரமா நான் செய்யறேனா, அல்லது யாரு இயேசு செய்த பிரகாரமா செய்யறேனா, அல்லது நான் வேறு வித்தியாசமா செய்யறேனா? அதை நம்ம பின்னாடி சொல்லுவோம். பாருங்க, இது ஒரு அருமையான பகுதி. அப்படியானால் என்ன? இஸ்ரவேலர் தேடுகிறதை அடையாமல் இருக்கிறார்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ அதை அடைந்திருக்கிறார்கள். மற்றவர்கள் இன்றைய தினம் வரைக்கும் கடினப்பட்டிருக்கிறார்கள். எதுக்காக? தேடுறவங்க அடைஞ்சுக்கிறாங்க, தெரிந்து கொள்ளப்பட்டவங்க அடைஞ்சிடுறாங்க, மற்றவங்க கடினமா இருக்காங்க. அவங்கள்ட்ட தாங்க பொய்யை கொடுக்க முடியும்.
அதுக்காக போய் நான் நேரடியா போய் அவன் உன்னை அடிக்க வரான் சொல்லி அப்படி சொல்றாரா இயேசு? அப்படி சொன்னாரா? நேரடியா போய் நான் பொய் சொல்லாமா? தேவனுடைய வார்த்தையை சொல்லணும். பாருங்க, இயேசு சுயமா எதுவுமே பேசல. நான் சுயமா பேசலாமா? தேவன் இயேசு என்ன சொன்னாரோ அந்த வார்த்தையை கொடுக்கணுமா இல்லையா? அப்படி கொடுத்தாதான் மெய்யான சோதனை. அப்ப நம்ம ரூட்டு மாறும்போது அது வேற வகையா மாறிடும். ரோமர் 11:8, கணனித்திரையின் ஆவியும் காணாதிருக்கிற கண்களையும் கேளாதிருக்கிற காதுகளையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடியாயிற்று. அவங்க காண விரும்புறவங்கள்ட்ட போய் இதை கொடுத்தாரா? கேட்க விரும்புறவங்கள்ட்ட இதை கொடுத்ததாக இந்த இடத்துல சொல்றாரா? பாருங்க, விரும்பல, உடனே அதை கொடுத்துட்டாரு. இன்னும் ஒரு நோக்கம் வச்சிருக்காரு. அவங்களுடைய பந்தி 9ஆம் வசனத்துல ரோமர் 11, சுருக்கும் கண்ணியுமா இடதற்கான கண்மலையும் பதிலுக்கு பதிலெழுத்திலும் ஆக கடவுது. காணாதபடி அவருடைய கண்கள் அந்தகாரப்பட கடவுது, அவருடைய முதுகை எப்போதும் குனிய பண்ணும் என்று தாவீது சொல்லியிருக்கிறானே. இப்படி இருக்க விழுந்து போகும்படிக்கு அடையினார்கள். நோக்கத்தை சொல்றார். அப்படி அல்லவே. அப்படியானால் இது வளைஞ்சு போவாங்களா, விழுந்து போயிருவாங்களா? இல்லைன்னு சொல்றாரு. பாருங்க, இன்னொரு நோக்கம், அவங்க அழிந்து போகணும், பிறகு தூக்கி நிறுத்தணும், அவர்களுக்குள்ளே வைராக்கியத்தை எழுப்பணும். எதன் மூலமா? புறஜாதிகளை உள்ள கொண்டு வரும்போது என்னாகும்? வைராக்கியம், எரிச்சல் வந்துச்சு. அவர்களுடைய தவறுதலினாலே புறஜாதிகளுக்கு ரட்சிப்பு கிடைத்தது. இன்னும் சொல்றாரு பாருங்க 11:12, அவருடைய தவறு உலகத்திற்கு ஐஸ்வர்யமும் அவர்களுடைய குறைவு புறஜாதிகளுக்கு ஐஸ்வர்யமாயிருக்க அவருடைய நிறைவு எவ்வளவு அதிகமா இருக்கின்றார். மறுபடி கொண்டு வந்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காரியத்தில் நம்ம தேவன் அவங்க கடினமானாங்க, பொய்யை நம்புனாங்க, அவருக்கு கீழ்ப்படியல. இப்ப தேவன் வேற ஒரு நோக்கத்தை நிறைவேற்றார். ஆனா அவங்களை இந்த இடத்துல அழிக்கணும் அப்படின்னு நினைக்கல, நிறுத்தணும்னு நினைக்கிறார். புறஜாதிகளை உள்ள கொண்டு வந்துட்டு அவங்கள தூக்கி நிறுத்தணும், திரும்ப கொண்டு வரணும், வைராக்கியத்தை எழுப்பணும். அப்ப தேவனுக்கு எவ்வளவு ஆசை இருக்கு பாருங்க அந்த மக்கள் மேல, வைராக்கியத்தை எழுப்பத்தக்கதாக. 11ஆம் வசனம் இருக்கு இல்லையா? இப்படி இருக்க விழுந்து போகும்படிக்கு அடடினார்கள். இவ்வளவுலாம் பார்க்கும்போது நமக்கு ஏதோ ஒரு தப்பான நோக்கம் மாதிரி தெரியுது இல்லையா? அப்படி அல்லன்னு சொல்றார். அவர்களுக்குள்ளே வைராக்கியத்தை எழுப்பணும். அவர்களுடைய தவறுதலினாலே புறஜாதிகளுக்கு ரட்சிப்பு கிடைத்தது. அப்ப வைராக்கியம் எப்ப வரும்? ஐயோ, நம்ம இவ்வளோ காலமா இருந்தோமே, இப்படி போயிட்டோமே, அவங்க வந்துட்டாங்களே, நாம் என்ன செய்யணும்? நம்மளை மாத்தணும்னு நினைக்கணும். அதுதான் சரி, அதுதான் தேவனுடைய நோக்கம். அப்ப தேவனுக்கு ஒரு நல்ல நோக்கம் இருக்கா? இருக்கு. நாம இதை புரிந்து கொள்றோமா?
பாருங்க, நாம அப்படி புரிந்து கொள்ற இன்னும் மக்கள் ஞானவான்களா இன்னும் நம்ம வளரல. வளரணுமா? வளரணும். நம்ம எத்தனையோ காரியங்களை கற்றுக்கொண்டு வருகிறோம், எத்தனையோ காரியங்களை அறியாம இருக்கிறோம், எத்தனையோ காரியங்களை புரிந்து கொள்றோம். பாருங்க, புரிந்து கொண்ட பிற்பாடு அப்படி விட்டதில்லை, மாறணும். பிரதான மூளைக்கல்லாகிய அந்த கல் இடறுதற்கு ஏதுவான கல்லும் விழுதற்கு ஏதுவான கண்மலையும் ஆயிற்று. 1 பேதுரு 2:6-7 விசுவாசிக்கிறவனும் கீழ்ப்படியாதவனுக்கும் இயேசுவானவர் என்னவா இருக்காருங்க? விசுவாசிக்கிறவங்களுக்கோ அது வெளியேறப்பெற்ற கல், கீழ்ப்படியாதவங்களுக்கோ இடறுதற்கு ஏதுவான கல்லு, கண்மலை. அதற்கென்றே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது எப்படி நடக்குது? இயேசு எப்படி நடந்து கொண்டார்? இயேசு பாருங்க, இன்னொரு பாடம் பேசும்போது இப்ப பேசுனதுக்கு எதிராக இருக்கும் அது. அதாவது எதிராக இருக்குன்னு சொன்னா, இதெல்லாம் நமக்கு சோதனை, இதை நாம வைக்கணும்னா கர்த்தர் சொல்றாரு, முன்னாடி பேசினா யாருக்கா இடரலா இருக்கலாமா, இடரல் உண்டாக்கலாமா? அப்ப எப்படி உண்டாக்க வேணான்றார். இயேசுவே இடரலா இருக்காரு, இயேசு வசனத்தை போதிச்சாரு, சில மக்கள் இடறி போயிட்டாங்க. எந்த வகையில நம்ம போதிக்கணும், எந்த வகையில செய்யக்கூடாதுன்னு சொல்றாரா சொல்லையா? இப்ப நாம இடறி போனா, இடறி போறதுக்கு நாம காரணமா இருக்கிறோமா? வார்த்தைகளே நீங்க சொல்ல முடியும், ஆனா சில இடங்களை சொல்ல முடியாது. நம்ம தேவனுடைய பிரமாணத்தின்படி நடக்கும்போது சில மக்கள் இடறி போவாங்க, ஆனா அதை செய்யக்கூடாது. அப்ப ஆத்துமாக்களுக்கு முன்னாடி எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை போடணும், எதை போடக்கூடாது, அவங்க விசுவாசிக்காத மக்கத்துல அதை எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடு என்ன, அவர் எப்படி இருக்காரு, இதெல்லாம் நம்ம பார்க்கணுமா வேண்டாமா? அடி பிசகாமல் நடக்கணும். அதுல கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடையும் பிதாவினுடைய முற்காலங்கள் நடந்த அந்த செயலையும் கொண்டு வந்து கலந்து அதை செஞ்சா அங்கதான் மக்கள் விழிப்பாங்க. அந்த விழிப்புணர்வு பிரசங்கம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இப்போ. பாருங்க, அப்படி செய்யும் போது நாம நம்முடைய காரியத்தை காப்பாத்துறதுக்கு பார்க்கிறோம். இயேசு செய்வதை நாம செய்யணுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. பிதா செய்வதை நாம செய்யணுங்கிறதுல எந்த கருத்தும் கிடையாது. ஆனா எதை செய்ய அனுமதித்திருக்கிறார்?
அதை நம்ம ரொம்ப நல்லா பார்க்கணும். எதை செய்ய வேண்டான்றார், அதை எப்படி செய்ய வேண்டான்றார். இடரலை தடுக்கலையும் போடணும், அது எப்படி செய்யக்கூடாது, அதை எப்படி போடணும், அதை நம்ம செய்யணும். பாருங்க, அங்கதான் நம்ம சில நேரங்களில் தவறு செய்யறோம். அப்போ 1 பேதுரு 2 அதிகாரம் 6, 7, 8 அந்தபடி இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் வெளியேறப்பட்டதுமாயிருக்கிற மூளைக்கல்லை சீயோனில வைக்கிறேன், அதன் மேல் விசுவாசமாயிருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதத்தில் சொல்லி இருக்கிறது. ஆகையால் விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேறப்பெற்றது, கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூளைக்கல்லாகிய அந்த கல் இடருக்கு ஏதுவான கல்லும் விழுதற்கு ஏதுவான கல்மழையும் ஆயிற்று. இயேசுவே இடர பண்ணக்கூடாதுன்றாரு, ஆனா இயேசுவே இடறுவதற்கான கண்மலையாக்கார். சரியா? சரி, எப்படி புரிஞ்சுக்குவோம்? அங்கேயும் சில விளக்க சொல்றார். 1 பேதுரு 2:8, அவர்கள் திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாக இருந்து இடறுகிறார்கள், அதற்கென்று நியமிக்கப்பட்டவங்களா இருக்கிறாங்க. போதுமே. நாம் முன்னமே சொன்னோம், அவர்கள் அக்கிரமமே இடர்களுக்கு காரணமா இருக்கும் என்று சொன்னோம். பிரியமானவர்களே, இந்த காட்சிகள்லாம் எவ்வளவு நேர்த்தியாக எவ்வளவு அருமையாக சொல்லுகிறார் பாருங்கள். நாம் ஏற்கனவே ஒரு காரியத்தை சொல்லியிருக்கிறோம், குழப்பி. இந்த காரியங்களை நாம் குழப்பக்கூடாது, அதுல தெளிவா இருக்கணும். நமக்கு பின்பற்ற வேண்டிய அடிச்சுவடு இயேசு கிறிஸ்து. நாம் பின்பற்ற வேண்டிய சில மாதிரி பிதாவினுடையது. எது பிதாவினுடையதை பின்பற்றணும், எதை பின்பற்றக்கூடாது, இது நமக்கு தெளிவா சொல்லியிருக்காரு. அதை நாம குழப்பணும்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அந்த குழப்புற காரியத்தை கண்டுபிடிக்கணும். குழப்பணும்னா அங்கதான் மக்களுக்கு இடரல் உண்டாக்கி நாம மோசமான சூழ்நிலைக்கு மக்களை கவுக்குறோம். அப்போ இந்த தேவனுடைய பிள்ளைகள் ஜாக்கிரதையா இருக்கணும். நம்முடைய வேலை எப்படி இடரல் வந்தாலும் தேவனுடைய வார்த்தையை தெரிந்து கொள்ளுங்க. நாம் கடைசியா சொல்ற கருத்து இதுதான். எந்த வகையான இடரல் கண்டிப்பா வரும். இடரல் வருவது மத்தேயு 18 அவசியம். ஆனால் எந்த மனுஷனால் வருகிறதோ அவனுக்கு ஐயோ. தேவன் இடரலை முன் வைக்கிறாரு, ஆனா மனுஷன் உண்டாக்குனா ஐயோன்றாரு. எப்படி புரிஞ்சுக்குவீங்க? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒரு மனதார கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தேவன் இடரலை வைக்கிறார், முன்னாடியே வைக்கிறோம்ன்றார். ஆனா எந்த மனுஷனால் வருதோ அவனுக்கு ஐயோன்றார். இப்ப நாம இடரல் உண்டாக்க கூடாதுன்றாரு, அவர் இடரலை முன் வைக்கிறேன்றார். அப்ப நம்ம எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது?
இயேசு சொல்றாரு, நான் அக்னியை போட வந்தேன், பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புறேன்னு சொல்றாரு. அதே ஆவியானவர் சொல்றாரு, ஒரு சகோதரனுக்கு போஜனம் இடரல் உண்டாக்கினா என்றைக்கும் செய்யாது என்றார், உன் அறிவு நிமித்தம் கெடுக்காது என்றார். அப்ப நீங்க எது செஞ்சா தவறு இல்லை, எது செஞ்சா பாவம், எது செஞ்சா பாவம் இல்லை, எது செஞ்சா குற்றம், எது செஞ்சா குற்றம் இல்லை. அப்ப இங்கதான் நம்ம குழப்பாம இருக்கணும். அந்த குழப்பத்தை தான் உங்களை குழப்புறம் சொல்லி மேய்ப்பர்கள் குழப்புகிறார்கள். அந்த குழப்பத்துக்கான தீர்வு தான் நம்ம இன்னும் வரக்கூடிய பாடங்கள்ல சொல்ல போறோம். நமக்கு என்ன அனுமதி இருக்கிறது, கிறிஸ்துவனுடைய அனுமதி என்ன என்று நாம் பார்க்கணும். நமக்கு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும் கிறிஸ்து. பாருங்க, அப்படியானால் கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடை தாண்டி போகும்போது குருவுக்கு மேற்பட்ட சீசனா இல்லையா? நீங்க குருவுக்கு மேற்பட்ட சீசன்னா எப்போ ஆகுறீங்க? அவருடைய அடிச்சுவடை கடந்து செய்யும் போது. இயேசு என்ன செய்யலையோ அதை நீங்க செய்வீங்களா? இயேசு என்ன செஞ்சாரோ அதை செய்யணுமா? அப்ப இயேசு செய்யாத ஒன்றை நீங்க செய்வீங்களா? அப்ப இயேசு ஆபிரகாமுடைய அடிச்சுவடை நமக்கு சிபாரிசு பண்றாரா? ஆமா. எதை பழைய ஏற்பாட்டு காரியங்களை சொல்றாரா? ஆமா. எதை சொல்றாரோ அதெல்லாம் அங்க நம்ம அப்படி செய்வோம். எது அவரையே செய்யலையோ குருவுக்கு மேற்பட்டவன் அல்ல. அப்படின்னா நான் குருவுக்கு மேற்பட்டவன் சொல்லி நான் ஏதாவது சொந்தமா செய்யலாமா? நாம் தொடர்ந்து பார்ப்போம். குழப்பம் பாருங்க, அந்த குழப்பம் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அந்த குழப்பம்தான் மனுஷங்களை இடர பண்ணிடும். ஆகினால இன்னும் ஒரு கருத்து, எத்தனை இடர்கள் வந்தாலும் நமக்கு போதிக்கப்பட்ட வார்த்தையில உறுதியா இருங்க. இயேசு அப்போஸ்தலனாகிய பவுல் போதிக்கப்பட்ட வார்த்தையில உறுதியா இருக்கணும். நம்ம உறுதியா இருக்கும் பொழுது உங்களை எத்தனை மக்கள் வந்தாலும் என்ன குழப்ப முடியும்? பொய்யை நம்பாதீர்கள். பொய்யை நம்புனா உங்களை குழப்புறது ரொம்ப ஈஸி, உங்களை சிதறடிக்கிறது ரொம்ப ஈஸி, காணாம போக போனது ரொம்ப ஈஸி, மறுபடியும் புறஜாதி மார்க்கத்துக்கு போக போன்றது ரொம்ப ஈஸி. பொய்யை நம்புனா அப்படியே நீங்க போவீங்க. அப்படியே விசுவாசிக்கும்படி தேவன் அனுமதி கொடுப்பாரு. இது ஆமாவா? ஆமா. அது எப்படி அனுமதிக்கிறாரு, நாம எப்படி அனுமதிக்கணும், இதை பற்றி இன்னும் நம்ம விரிவா ஒரு சில பாடங்களை படிச்சுட்டு படிக்க இருக்கிறோம். கவனமா ஜெபத்தோடு கேளுங்க, வேத வாக்கியங்களின்படி நடந்து கொள்ளுங்க, இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடியில் நடங்க. பிதா பூர்ண சற்குணா இருக்கிறது போல பிரயாசப்பட நாம் முயற்சி பண்ணுவோம், அதுக்கான பலனை பெற்றுக்கொள்வோம், அப்படியே வாழுவோம். பிதாவாகிய தேவன் கிறிஸ்து மூலமாய் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். இதை நம்ம கவனமா புரிந்து கொள்ளுவோம். குழப்புகிற மக்களை குறித்து கவனமாயிருங்கள். உங்களுக்கு போதிக்கப்பட்டதில் உறுதியாயிருங்கள். உங்களுக்கு குழப்பமா இருந்தா அங்க விட்டுருங்க, அவங்கள விட்டுருங்க, நீங்க வேண்டாம், அவங்கள விட்டுட்டு பேசான்ருங்க.
உங்களுக்கு எங்கே கர்த்தருடைய வார்த்தை விளங்கலையோ அதை விட்டுட்டு விளங்குற வார்த்தையில நீங்க எதுவரை தேடி இருக்கிறீங்களோ அதுல ஒழுங்கா நீங்க போங்க, அது போதும். ஏன் குழம்புறீங்க? அது உங்களுக்கு கர்த்தர் புரிந்து கொள்ளும் போது உங்களுக்கு கொடுப்பார். நாங்க போதிக்கிறோம், எல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிச்சா? நிச்சயமா இல்லை. எத்தனையோ எத்தனையோ காரியங்கள் புரியல. அதுக்காக நம்ம விசுவாசத்தை இழந்துருவோமா? இல்ல. எதுவரை நமக்கு புரிஞ்சிருக்கோ அதுவரை தெளிவா விசுவாசிக்கிறோம், அதுல உறுதியாகவும் இருக்கும் கர்த்தருடைய பலத்தோடு. அப்படி நம்ம இருப்போம். கர்த்தர் நம்மை காத்துக்கொள்வாராக. மீண்டும் ஒரு பாடத்தில் சந்திப்போம். நாம் ஜெபிப்போமா? இரக்கமுள்ள பிதாவே, நீர் எங்கள் முன் இடரலை வைக்கிறீர், எங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறீர். நாங்கள் மறந்திரும்ப மறுக்கிற பொழுது, அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிற பொழுது, கட்டளை கீழ்ப்படுகிற மறுக்கிற பொழுது, நாங்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்க கொடிய வஞ்சகத்தை அனுப்பினீர். கள்ள தீர்க்கதரிசி அனுமதிக்கிறீர், பொய்யை போடுகிற தீர்க்கதரிசிகளை அனுமதிக்கிறீர். பிதாவை, இஸ்ரவேல் மக்களுக்கு அவ்வாறு நடந்தது. பிதாவை, இன்றும் நடக்காது என்று சொல்வதற்கில்லை. ஆனால் இன்றும் நீர் பொய்யை விசுவாசிக்கும்படி கொடிய வஞ்சகத்தை அனுப்புகிறீர். சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை அங்கீகரியாமல் போனபடியாலே அப்படி நடக்கும். ஆகையினால் நம்முடைய பிள்ளைகள் குழப்பத்திற்கு இடமளிக்காமல் தேவனுடைய வார்த்தையை மட்டும் நம்பக்கூடிய பிள்ளைகளாக, இயேசுனுடைய அடிச்சுவடை பின்பற்றுகிற பிள்ளைகளாக வாழ உதவி செய்யும். இடரல் வருவது அவசியம். ஆனால் எந்த மனுஷனால் இடரல் வருவதோ அவனுக்கு ஐயோன்றார். ஆகவே நாங்கள் ஜாக்கிரதையா இருந்து எங்களுக்கு முன்னாடி இடரலை வைக்கிற பொழுது நாங்கள் அழிந்து போகாதபடி அவருடைய வார்த்தை கீழ்ப்படிய விசுவாசிக்க எங்களுக்கு உதவி செய்யும். வெளியேறப்பட்ட கல்லின் மேல் விசுவாசமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே.